ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோல பார்க்க போற சம்பவங்கள் இந்த காஜியான தாத்தால இருந்து
ஏமா உன் கையை கொடுமா ஒரு தடவை. ஆ தொட்டுட்டேன் தொட்டுட்டேன்.
ఛీ! ఎందుకులే నీకు ఏసు బతుకు. ఛీ!
இந்த குறும்பக்கார பொண்ணுங்க வரைக்கும் ஏகப்பட்ட காமெடியான சம்பவம் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
ஐயோ போச்சே.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போடுறோம் அப்பலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
குலுக்குடி நல்லா குலுக்கு, அப்பதான் நுர வரும். பார்லி அடி வாங்காச்சு, பீர்லி அடி வாங்காச்சு.
கைஸ், மறக்காம இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
டேய், நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
கொடூரமா பார்த்தா குடிசை எரிஞ்சிருமா? இப்ப பாருடா குடிசை எரிஞ்சா என்ன நடக்குதுன்னு. ஐயோ, தீப்பொறி திரும்பவும் பார்த்து குடிசை எரிஞ்சிருச்சு.
எப்படி?
Do almoço, gente, ó, nada melhor do que retornar.
ஓ, அது அந்த குழந்தையோட காலா? நான் கூட ஒரு செகண்ட் தப்பா நினைச்சிட்டேனே.
Cacau. Agora eu tô só relaxando.
என்னடி இது?
மாப்பிள, இன்னைக்கு நம்ம முட்டை தோசை சாப்பிடுறோம். ஓ, இதுதான் அந்த டெக்னாலஜியாவா?
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
அண்ணே, உங்க பைக் எவ்வளவு மைலேஜ் தருது?
மைலேஜ்லாம் கணக்கே இல்லை தம்பி, அன்லிமிட்டட் தான், போய்கிட்டே இருக்கும்.
எல்லாரும் இந்த பைக்கை வாங்கி ஓட்டினாங்கன்னா யாருக்கும் சுகர், கொலஸ்ட்ரால், பிரஷர்லாம் வரவே வராது.
தெரியுது, நீ மூடு.
என்னடா இது, புதுசா கட்டின பாலத்தை ரிப்பனை கட் பண்ணி திறந்து வைக்கிறாங்க. ஆனா ரிப்பனை கட் பண்ணதும் அட பாவிங்களா, அப்ப இந்த மொத்த பாலத்தோட வெயிட்டையும் அந்த ஒத்த ரிப்பன் தான் தாங்கிட்டு இருந்துச்சா? கடா, ஓ கிரியேட்டிவிட்டி லெவலு சும்மா வேற லெவல் வா. எப்படி யோசிக்கிறாங்க பாருங்களேன்.
Wow, nice.
ஏம்மா, ரீல்ஸ் போடுறது முக்கியம் இல்ல, முதல்ல பாவாடைக்கு கொக்கியே போடணும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இங்க நிக்கிற இந்த பொண்ணை பைக்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்த ரெண்டு திருடனுங்க அந்த பொண்ணோட பேக் அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டானுங்க. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா? தன்னோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு உடனே ஃபாஸ்டா சேஸ் பண்ணி போய் அந்த ரெண்டு திருடனுங்களை பிடிச்சிரும் அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா?
Women.
அக்கா அக்கா லிஃப்ட் கொடுங்க ப்ளீஸ். ஐ நிறுத்திட்டாங்க. ஐயோ அவங்க கடைக்கு போறாங்களா? அசிங்கப்பட்டோமே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாத்தீங்களா ஒரு பெரிய மீனை பிடிச்சிருக்கேன். இப்போ நான் அதை திரும்பி ஆத்துல தூக்கி போட போறேன். ஐயோ மீனை தூக்கி போறேன்னு போனை தூக்கி போட்டானே.
டேய் இது புரட்டாசி மாசம்டா, நான் விரதம் இருக்கேன்டா. நான் விரதம் இருக்க நேரம் தான் பார்த்து பூரா பயில வந்து நிக்கிறானுங்களே.
வாங்க விளையாடலாம்.
வாங்க வாங்க ஏழை குட்டிங்களா.
டேய் வெறுப்பாத்தாம போயிட்டு அடுத்த மாசம் வாங்கடா.
ஏய் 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 எங்கடி கை வைக்கிற? ஒரு மணி நேரம் ட்ரெஸ்ஸை போட்டு பொம்மை மாதிரி அசாம நிக்க சொன்னாங்கன்னு வந்தா. கோகோ ஆட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த அணி வெற்றி பெறும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க என்ன கோகோ விளையாட சொன்னா ஓடி பிடிச்சி ரன்னிங் ரேஸ் விளையாடிட்டு இருக்காங்க.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
அக்கா அக்கா கொஞ்சம் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுங்கக்கா. டிஷ்யூவா? இந்தாப்பா எடுத்துக்கோ. ரொம்ப தேங்க்ஸுக்கா. என்ன பண்றான் அவன்? உள்ள ஏதோ ஆடுது. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
அக்கா கண்ணாடி தான் தொடச்சிட்டு இருந்தேன், என்ன போய் தப்பா நினைச்சிட்டீங்களே.
அட கன்றாவியே.
கொடி கம்பத்துல புறா தானே உட்காந்துருக்கோம், இங்க என்ன ஒரே பிராவா இருக்கு. அண்ணே இது டெக்கரேஷனு. ஓ டெக்கரேஷன் இப்ப இப்படிலாம் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? சாமியே நாங்களாம் நல்லா இருக்கணும். ஆமா அம்மா சாமியே சுத்திக்கிட்டே இருக்கு.
கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். கடவுள் இருக்கும் வரை நாம யாருக்கும் எதுவும் ஆகாது. தம்பி இந்த கட்டையை ஒரு நிமிஷம் புடி, பத்திரமா புடி சரியா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இந்த பொண்ணுங்களுக்கு வண்டி ஓட்டுறதுதான் பிரச்சனைன்னு பார்த்தா ஸ்டாண்டு போட்டுக்கிறத எடுத்து விட்டு தள்ளுறது கூட பிரச்சனையா இருக்கே.
A few moments later.
ஒரே ஒரு பால தான் வெளியே தூக்கி அடிச்சான். ரெண்டு பேரோட கூல் ட்ரிங்க்ஸ் போச்சு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
பலே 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 பாகுபலி ஜெய் மாகாளி.
ஏண்டா ஒருத்தன் எதை தொட்டு கும்பிட்டாலும் பின்னாடி வரவங்க அப்படியே தொட்டு கும்பிடுவீங்களாடா?
அழகா இருக்க பொண்ணுங்களா அறிவாதான் இருக்க மாட்டாங்கன்னு பார்த்தா கண்ணை கூட தெரியாது போலயே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு.
அம்மா சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு? போங்கடா.
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
என்னடா அந்த இத்து போன பாலத்துல இத்தனை பேர் ஏறினீங்கன்னா அது இப்படி ஆகாம என்னடா பண்ணும்?
আমি তোমাদের কাছে স্মার্ট বাংলা।
ஏண்டா கேமராமேன் டேய், அங்க அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுப்புட்டு இந்த ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் தான் கவர் பண்ணுவேன் நீனு.
சார் இங்க மட்டும் இல்ல, எல்லா ஐபிஎல் மேட்ச்லயும் இப்படி தான் பண்றானுங்க, பொண்ணுங்களை மட்டும் கவர் பண்றானுங்க. நம்ம அடுத்த தடவை வரும்போது பொம்பளை வேஷம் தான் போட்டு வரணும்.
தானே நாதிருத்தானே நீது மகிமலனுனே நாதிருத்தானே நாதிருத்தானே.
பாலை அற்புதமாக விரட்டி கொண்டே போகிறார். கோல் போஸ்ட் கிட்டே சென்று விட்டார். கோல் போடுவாரா என எதிர்பார்க்கும் போது கோல் அடித்து விட்டார் அப்படின்னு நினைச்சால் அங்கே ஒருவர் பாலை தடுத்து விட்டார். அது தெரியாமல் தான் கோல் அடித்து விட்டதாக எண்ணி இவர் சீனை போட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
டேய் டேய் டேய், அட கரும முடிச்சவனே, என்னடா பண்ற லைவ்ல?
Your walkout makes people cry and feel so much joy. What goes
உங்க பசங்களை இனிமே எங்கேயாச்சும் வெளியே கடைக்கு கூட்டு போனீங்களா? இனிமே இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க.
ருக்கோ ஜரா.
அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுல ஷவர் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, வீட்டுல உள்ள பழைய கேஸ் ஸ்டவ்வையே ஷவரா மாத்துங்க.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
பத்து ரூபா கொடுத்தா ஐஸ்கிரீமை அன்லிமிட்டடா சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னதுக்கு இப்படியாடா பண்ணுவீங்க? ஐஸ கோன்ல கூட பிடிச்சி சாப்பிடாம டைரக்டா வாய்க்குள்ள இறக்கிட்டு இருக்கானே. டேய், அது வாயால வட்ட கிணறாடா. ஐபிஎல் பார்த்திருப்பீங்க, ஆனா லோ பட்ஜெட் ஐபிஎல் பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க, இதுல ஹைலைட்டே அந்த சியர் கேர்ள்ஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிப்ஸ்டிக் நான் புதுசா வாங்கினேன், எனக்கு எப்படி இருக்கு? அழகா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க உங்களுக்கு சூப்பரான மேஜிக். இப்போ இந்த தாத்தாவை நாங்க ஒரு செகண்ட்ல மறைய வைக்க போறோம். ஜி பூம்பா.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
Quack quack quack. டேய் மச்சான், இவன் படுத்திருக்கான்டா. ஐயோ, அவன் கண்ணில் பட்டா நம்ம சின்ன பண்ண மாட்டோம். டேய் சத்தம் போடாம பொறுமையா வாடா, அவன் நம்மளை கவனிக்கல.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
ஆ, ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தாச்சு, யாரும் வரல, நல்லபடியா போகலாம்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.